திடீரென்று எல்லா சேனல்களிலும் நேரடி ஒளிபரப்பு நடந்து கொண்டிருந்தது. நமக்கு தெரியும், திரிசூலத்தையும் லட்டியையும் கொண்டு ஒரு பெரிய கட்டிடத்தை இடிக்க முடியுமா? முடியாது. அவர்கள் குண்டு வைத்து தகர்த்திருக்கிறார்கள். ஏற்கனவே திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். அவர்கள் குண்டு வைத்து செய்திருக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். நீங்கள் மிலிட்டரி ஸ்பெஷலிஸ்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்களால் பார்க்கலாம். அங்கு குண்டு வைத்திருக்கிறார்கள். அப்படிதான் கட்டிடம் விழுந்தது, லாட்டியாலும் திரிசூலத்தாலும் அல்ல. ஒருவேளை ஜார்ஜ் புஷ் டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நடந்த சம்பவத்தை பார்த்து செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி ஒன்றிற்கு முன் உதாரணமாக எடுத்து செய்திருக்கிறார். நேரம் இல்லாத காரணத்தால் இதை பற்றி விரிவாக பேச முடியாது. அதுவே ஒரு பெரிய சொற்பொழிவு. இரண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த உள் விவகாரம். நிறைய அமெரிக்கர்கள் இதை பற்றி பேசிவிட்டார்கள். ஒருவேளை இதை பார்த்து அவருக்கு யோசனை கிடைத்திருக்கலாம், இதை நாம் நியூயார்க்கிலும் செய்யலாம் என்று. அதன் பிறகு என்ன நடந்தது? கலவரம் ஏற்பட்டது. நாடு முழுவதும் கலவரம் ஏற்பட்டது. நாட்டு பிரிவினைக்கு பிறகு நடந்த பெரிய கலவரம். நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் பெரும்பாலானோர் முஸ்லிம்கள். யாரை குற்றம் சொல்வது? அப்பாவி இந்தியர்களை. அரசியல்வாதிகளால் அவர்கள் தூண்டிவிடப்பட்டார்கள். சண்டை போடுங்கள், மற்ற மதத்தாரை கொல்லுங்கள். தூண்டிவிடப்பட்ட அப்பாவி மக்கள் தூண்டிவிடப்பட்டார்கள், கலவரத்தில் ஈடுபட்டார்கள். நாம் எல்லாருக்கும் தெரியும், பாம்பே அதிகமாக பாதிக்கப்பட்ட நகரம் பாம்பே தான். பிரிவினையின் போது கூட பாம்பேவில் நடந்த கலவரம் பாம்பேவின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய கலவரம். பிரிவினையின் போது கூட இத்தனை பேர் கொல்லப்படவில்லை. ஆனால் தொண்ணூத்தி ரெண்டிலும் தொண்ணூத்தி மூன்றிலும் பாம்பேயில் அதிகம் பேர் கொல்லப்பட்டார்கள். காவல் அதிகாரிகள் நினைத்திருந்தால் இந்த கலவரத்தை சுலபமாக நிறுத்தி இருக்கலாம். சுலபமாக ரிசர்வ் போலீசின் உதவியோடும் மிலிட்டரியின் உதவியோடும் எளிதாக அவர்கள் தடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் தடுக்கவில்லை. அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சில நல்லவர்கள் முயன்றார்கள், ஆனால் முடியவில்லை. ஆனால் அதிகம் பேர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சிலர் அதில் கலந்தும் கொண்டார்கள். எனக்கு தெரியும், காவல்துறை அரசியல்வாதிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அவர்கள் ஏதாவது செய்ய முயன்றால் அரசியல்வாதிகள் நடுவில் வருவார்கள். அதனால் மீண்டும் பழி அரசியல்வாதிகள் மீதே போகிறது. அதன் பிறகு அரசாங்கம் ஒரு நீதிபதி ஆணையத்தை விசாரணைக்கு அமைத்தது, முஸ்லிம்களை திருப்திப்படுத்த. அவர்கள் ஜஸ்டிஸ் ஸ்ரீகிருஷ்ணாவை நியமித்தார்கள். அதை பிரபலமாக ஸ்ரீகிருஷ்ணா கமிஷன் என்று அழைத்தார்கள். நமக்கு தெரியும், ஜஸ்டிஸ் ஸ்ரீகிருஷ்ணா அப்பொழுதும் இப்பொழுதும் ஒரு உண்மையான ஹிந்து பக்திமான். அதே நேரத்தில் அவர் ஒரு நீதிமான், நேர்மையானவரும் கூட. நமது விருந்தினர் ஹோஸ்பட் சுரேஷை போல ஒரு நீதி உள்ள நேர்மையான நீதிபதி அவர். அவர் தீர்ப்பளித்தார். அரசாங்கம் அதை ஏற்கவில்லை. சில ஆண்டுகள் கடந்தது. அவர் கலவரத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து விட்டார். அவர் அரசியல்வாதிகளிடமும் காவல்துறையினரிடமும் பேசினார். நேரடியாக அவர் இருபத்தி ஆறு காவல் நிலையங்களுக்கு சென்றார். எல்லா ஆவணங்களையும் சரிபார்த்தார். எல்லா காவல் அதிகாரிகளிடமும் பேசினார். பாதிக்கப்பட்டோரிடம் பேசினார். மீடியாவிடம் பேசினார். இவ்வளவு சிரமம் மேற்கொண்டு அவர் செய்த ஆய்வின் அடிப்படையில் இந்த டேமிங் வேர்டிக்ட் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கலவரங்களை எப்படி தடுப்பது என்றும் அவர் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதற்கெல்லாம் நேரம் எடுக்கிறது. இந்த தீர்ப்பு வந்த பிறகு அரசாங்கம் சொல்கிறது போனது போகட்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் தீர்ப்பை நிறைவேற்றினால் ஓட்டு வங்கியை இழக்கக்கூடும் என்று பயந்தார்கள். முஸ்லிம்களை திருப்திப்படுத்த அந்த நேரத்தில் ஆணையத்தை அமைத்தார்கள். எத்தனை ஆணையங்களோ எனக்கு தெரியவில்லை. எத்தனை ஆணையங்களின் தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது? ஜஸ்டிஸ் ஹோஸ்பட் சுரேஷ் தான் சொல்ல வேண்டும் எத்தனை தீர்ப்புகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம். நமக்கு தெரியும் இதுதான் காலம் கடத்தும் யுக்தி. அப்பாவி இந்தியர்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்ட முஸ்லிம்கள், எங்களுக்கு இந்தியாவின் சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. அரசியல்வாதிகள் துரோகம் இழைத்தாலும், சக பிரஜைகள் துரோகம் இழைத்தாலும், காவல்துறையினர் துரோகம் இழைத்தாலும் இந்த நாட்டில் எங்களுக்கு சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. இறுதியாக எங்களுக்கு தெரியும், அநேக அப்பாவி மக்கள் ஒருவேளை கைது செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு அதை சரி செய்ய முடியாது. சில நாட்களுக்கு பிறகு, சில மாதங்களுக்கு பிறகு தெரிய வருகிறது, மார்ச் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று பதிமூன்று இடங்களில் மும்பையில் தொடர் குண்டு வெடிப்பு நடக்கிறது, பாம்பே. அதில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மும்பை வாசிகள் கொல்லப்பட்டார்கள். இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டார்கள். எழுநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் காயமடைந்தார்கள். எதிர்கட்சியினர் ஏதேதோ பேசினார்கள். ஜஸ்டிஸ் ஸ்ரீகிருஷ்ணா கூறினார், இது ஒரு திட்டமிட்ட செயல் அல்ல, இது ஒரு எதிர் தாக்குதல் தான். ஆயிரத்தி ஐநூறு அப்பாவி முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள் மும்பையில், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேல். டிசம்பர் தொண்ணூத்தி ரெண்டிலும் தொண்ணூத்தி மூன்றிலும் அப்பாவி முஸ்லிம்கள் அநேக பேர் கொல்லப்பட்டார்கள். அதற்கான எதிர் தாக்குதல் அதிகாரிகளும் காவல்துறையினரும் இதை செய்தது முஸ்லிம்கள் நிழல் தாதாக்களின் உதவியோடு செய்தார்கள் என்றார். அப்படித்தான் குண்டுவெடிப்பு நடந்தது. அவர்கள் சொன்னதும் எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள், கமிஷனரும் ஒப்புக்கொண்டார், இது ஒரு எதிர் தாக்குதல், மும்பையில் நடந்ததற்கு எதிர் தாக்குதல் என்று. நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலும் தொண்ணூத்தி மூன்றிலும் நடந்த கலவரங்களுக்கு பிறகு முஸ்லிம்கள் தெருவில் நடப்பதே கஷ்டமாகி போய்விட்டது. ட்ரெயினில் செல்வது கஷ்டமாகிவிட்டது, பஸ்ஸில் செல்வது கஷ்டமாகிவிட்டது, முஸ்லிம் இல்லாத இடங்களில் வேலை செய்வது கஷ்டம். அவர்களை கேவலப்படுத்தி கிண்டல் செய்தார்கள். உடனடியாக பன்னெண்டு மார்ச் குண்டு வெடிப்பிற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டது. அப்பாவிகளை கொல்வது தவறு என்று அநேக முஸ்லிம்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்தியவர்களை பற்றி சந்தோஷப்பட்டார், உள்ளூர மகிழ்ச்சி அடைந்தார்கள். இஸ்லாத்தில் இரண்டு தவறுகள் ஒன்றை சரி செய்யாது. இஸ்லாம் இந்த செயலை கண்டிக்கிறது.
அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை கண்டிக்கிறது. உங்களுக்கு யாரோ அநீதி இழைத்து விட்டார் என்பதற்காக அப்பாவி மக்களை கொல்வது தவறு. நீங்கள் ஒரே இனத்தாராக இருந்தாலும் இன்னொருவரை கொல்ல முடியாது. இஸ்லாம் இதை கண்டிக்கிறது. இதை யார் செய்தாலும், முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ, இருநூற்றி ஐம்பது அப்பாவி மக்களை கொன்றவர் யாராக இருந்தாலும் பன்னிரண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அன்று இஸ்லாம் அதை கண்டிக்கிறது. அநேக முஸ்லிம்களுக்கு தெரியும் அப்பாவி மக்களை கொல்வது ஹராம் என்றும் கண்டிக்கத்தக்கது என்றும். இருப்பினும் அவர்கள் மகிழ்ந்தார்கள். ஆனால் நீங்கள் தவறுகளை பயன்படுத்தி சரியான இலக்கை அடையக்கூடாது. அது தவறு. இஸ்லாம் அதை ஆதரிக்காது. நீங்கள் தவறான வழியை தேர்ந்தெடுத்து சரியான இலக்கை அடையக்கூடாது. இதை நியாயப்படுத்தவே முடியாது. நமக்கு தெரியும் முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள் என்று. ஆனால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை நியாயப்படுத்த முடியாது. சிந்தித்து பாருங்கள்.